அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விதைகள் வந்து எப்படி விதைக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த பதிவுங்க. இப்போது இது பாருங்க, மெழுகு பீர்க்கன், கொத்து பீர்க்கன் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது பாருங்க, மாடியில் காய்ச்ச மொச்சைங்க, இது அவரைங்க. இது மாதிரி பீர்க்கங்காய், புடலங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி மொச்சை, இந்த மாதிரி விதைகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இப்போ பாகற்காய், மிதிப்பாகல், அந்த மாதிரி பாகற்காயெல்லாம் கொஞ்சம் விதைகள் பெருசாக இருக்குங்க. இப்போ இந்த பெரிய விதைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள், அதாவது நைட்டு தண்ணியிலையோ இல்லை அரிசி கழுவுன தண்ணியிலையோ இல்லை உங்ககிட்ட வந்து இளநீரோ இல்லை தேங்காய் தண்ணியோ எது இருந்தாலும் சரிங்க, அதை நைட்டு வந்து அதை வந்து ஊற வச்சிருங்க. இப்போ ஊற வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஊறிடுங்க. ஊறின அப்புறம் காலையில் இதை விதைக்கணுங்க. இதை பாருங்கள், நான் இதுலேருந்து விதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இது மாதிரி இருக்கும். பீர்க்கங்காய் விதையெல்லாம் இது மாதிரி இருக்கும். பொல்லங்காய் விதையும் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய விதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கை அளவுங்க, இந்த அளவுக்கு வந்து ஆழம் எடுத்து அதில் வந்து நம்ம ஊனி வச்சா போதுங்க, நல்லா முளைச்சி வந்துடும். இல்லை இந்த விரல் அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து குழி எடுத்து அதுக்குள்ளே நட்டுனீங்கன்னா நல்லா முளைச்சி வந்துடும். வேர் வந்து நல்லா பிடிச்சிருங்க.